வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்காவுடன் பூஜ்ய வரி கொள்கையை கடைபிடிக்க இந்தியா முன்வந்துள்ளதாக அதிபர் ட்ரம்ப் மீண்டும் தகவல். ஒப்பந்தம் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்த நிலையில் ட்ரம்ப் மீண்டும் அறிவிப்பு. மின் கட்டணத்தை மூன்று விழுக்காடு உயர்த்த மின் வாரியத்திற்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரை. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலையில் நான்கு புள்ளி எட்டு விழுக்காடும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலையில் இரண்டு புள்ளி பதினெட்டு விழுக்காடும் கட்டணம் உயர்ந்த நிலையில் தற்போது ஜூலை மாதம் மீண்டும் உயர்த்த முடிவு என தகவல். ஆணையத்தின் பரிந்துரை தொடர்பாக முதல்வரிடம் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என அதிகாரிகள் தகவல். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சந்தைப்பேட்டையில் அருள்மிகு மாரியம்மன் மற்றும் பெரிய விநாயகர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். உடன் மாநில இளைஞரணி துணை செயலாளர் பிரேம், கோவை புறநகர் மாவட்ட செயலாளர் வைரவேல், கோவை மாநகர மாவட்ட செயலாளர் தனபால் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் பொய்யேரிக்கரை பகுதியில் Lakshmi tyres and wheel alignment showroom திறப்பு விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கடையை திறந்து வைத்தார். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் வெள்ளிங்கிரி மலையடிவாரம் வெள்ளிங்கிரி கோசலையில் K M D K M L A அவர்கள் நாட்டு மாடு மற்றும் கன்று வழங்கி சிறப்பித்தார். மகாத்மா காந்தி படம் ரிசர்வ் வங்கி ஆளுநரின் கையெழுத்துடன் கூடிய புதிய இருபது ரூபாய் நோட்டுகளை வெளியிட திட்டம். தற்போது புழக்கத்தில் உள்ள இருபது ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடியாகும் என்றும் ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. அமெரிக்காவிலிருந்து சொந்த நாட்டுக்கு பணம் அனுப்பினால் ஐந்து சதவீதம் வரி விதிக்கும் சட்ட மசோதா தாக்கல். ட்ரம்ப் அரசு கொண்டு வரும் புதிய சட்டத்தால் இந்தியர்கள் கலக்கம். ஹைதராபாத்தில் சார்மினார் அருகே குல்ஜார் பகுதியில் ஸ்ரீகிருஷ்ணா பேலஸ் என்ற குடியிருப்பில் இன்று காலை பயங்கர தீ விபத்து. பதினேழு பேர் பலி. தீ விபத்துக்கு ஏசி கம்ப்ரஷர் ஷார்ட் சர்க்கியூட் வெடித்ததே காரணம் என்று போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தகவல். பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்ததாக ஹரியானாவைச் சேர்ந்த டிராவல் யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா கைது. பாகிஸ்தானுக்கு இரண்டு முறை சென்று உளவுத்துறை அதிகாரிகளை சந்தித்ததாகவும் தகவல். பயங்கரவாதம் குறித்து தனது நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துச் சொல்ல அமைதி குழுவை அனுப்ப பாகிஸ்தான் பிரதமர் திட்டம். இந்தியா அமைத்துள்ள தூதுக்குழு நடவடிக்கையை தொடர்ந்து குழு அமைக்கப்பட உள்ளதாக தகவல். காசா போரின் போது இஸ்ரேல் ராணுவத்துக்கு மேம்பட்ட ஏஐ தொழில்நுட்பத்தையும் கிளவுட் சேவைகளையும் வழங்கியதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் ஒப்புதல். பிணை கைதிகளை மீட்கும் முயற்சியிலும் இஸ்ரேலுக்கு உதவியதாக தகவல்.
நீட் தேர்வின் போது ஏற்பட்ட மின்வெட்டால் தேர்வில் தனது செயல்திறன் பாதிக்கப்பட்டது என மாணவி புகார் அளித்திருந்தார். இதை விசாரித்த மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தின் இந்தூர் அமர்வு நான்கு வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என தேசிய தேர்வு முகமை, மத்திய அரசு மற்றும் மத்திய பிரதேச மேற்கு மண்டலத்தின் மின்சார விநியோக நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மேலும் வழக்கின் விசாரணையை ஜூன் முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிமன்றம் அதுவரை நீட் தேர்வின் முடிவுகளை வெளியிடக்கூடாது எனவும் உத்தரவு. நெதர்லாந்து, டென்மார்க், ஜெர்மனி நாடுகளுக்கு நாளை பயணமாகிறார் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர். மூன்று நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு உறவுகள் உள்ளிட்டவை குறித்து கலந்துரையாட உள்ளதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.